இவங்கெல்லாம் காதுல விளங்கும்னு நினைக்கிறேன். கேள்வி விளங்குதா? இதை வந்து உங்களை திருத்திக்கிறதுக்கு தான். இது நியாயம் கிடையாது. இவங்க செய்யறது அக்கிரமம். Islam என்ன சொல்லுதுன்னா, திருமணம் முடிக்கும் பொழுது ஆண்கள் தான் பெண்களுக்கு மகர் கொடுக்கணும்னு சொல்லுது. அது எப்படி எல்லாம் கொடுக்கப்படுது? நபிகள் நாயகம் காலத்துல எல்லாம் பயங்கரமா தோட்டம் துறவுன்னு எழுதி கொடுப்பாங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையினால அதிகமான பாதிப்புக்கு ஆளாகிறது ஒரு பெண்ணு தான். ஆண்களுக்கு பெரிய பாதிப்புலாம் கிடையாது. அதிகமான பாதிப்புக்கு ஆளாகிறது வந்து பெண்ணு தான். பல தியாகங்கள் பண்ணி தான் ஒரு வீட்டுல வந்து வாழ்க்கை நடத்த வர்றா. அவ பிரசவிக்கிறதுல இருந்து, கர்ப்பமாகறதுல இருந்து, குழந்தையை வளர்க்கறதுல இருந்து எல்லா சுமைகளும் அவள் தலையில தான் சுமத்தப்பட்டிருக்கு. அதனால Islam என்ன பண்ணுதுன்னா, கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் பெண்களுக்கு கொடுங்கள்னு சொல்லுது. இன்னைக்கு அரபு நாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கறாங்க. எவ்வளவு தெரியுமா கொடுக்கறாங்க? அஞ்சு லட்சம் ரியால். ஒரு ரியால்னா பத்து ரூபா. கல்யாணம் பண்ணும் பொழுது ஐம்பது லட்சம் ரூபா கொடுக்குறான். ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதா இருந்தா ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். அவ அவளுடைய செக்யூரிட்டியா வச்சுக்கிடுவா. இவன் வேணாண்டு விவாகரத்து பண்ணா கூட அவள் ஒன்றும் பாதிக்காது. கையில் ஐம்பது லட்சம் ரூபா இருக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டிக்காக வேண்டி Islam மகர் என்ற ஒரு தொகையை வாங்க சொல்லி கட்டளை இடுது. இந்த பெண்கள் பொதுவா ஏமாளிகள், இறக்க குணம் உள்ளவங்க. இவங்க இறக்கப்பட்டு என்ன செய்யறாங்க? வாங்குறது இல்ல. எழுதுற அந்த பணத்தை கூட எங்க சமுதாயத்துல வாங்குறது கிடையாது, ஏமாத்துறாங்க. அதெல்லாம் உண்மைதான், ஒத்துக்கிறேன். அதே மாதிரி கொடுக்காட்டாலும் பரவாயில்லை, இவன் என்ன பண்றான் தெரியுமா? எங்க சமுதாயத்துல வாங்குறான்னு சொல்றீங்களே, நெசம் நூறு சதவீத உண்மை. தமிழ்நாட்டுல உலகம் பூரா முஸ்லீம் இருக்காங்க, நான் வாங்கல. நம்ம தமிழகத்துல வாழக்கூடிய முஸ்லீம் என்ன பண்றான்னு கேட்டா, அரபு நாட்டிலையும் முஸ்லீம் இருக்கிறான் நான் சொன்னேன். அங்க என்ன நிலைமை தெரியுமா? வீட்டுக்கு வீடு ஆண் குமர்கள் தேங்கி இருக்கிறாங்க. நம்ம வீடுகள்ல எப்படி பெண் குமர்கள் தேங்கி இருக்குதோ அதே மாதிரி வீட்டுக்கு வீடு முப்பத்தஞ்சு வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகாது. என்னடான்னு கேட்டா மகருக்கு வசதி இல்லைங்கிறான். எங்க அரபு நாட்டுல முப்பது வயசு ஆம்பளை கல்யாணம் ஆயிருக்காது, இருபத்தஞ்சு வயசு ஆம்பளை கல்யாணம் ஆயிருக்காது. காரணம் மகர் கொடுக்க முடியல. கடைசியா கவர்மெண்ட்ல என்ன பண்றான்னு கேட்டா மானியம் கொடுத்து, இங்க வாங்கிக்கிற அஞ்சு லட்சம் ரூபா நான் அஞ்சு லட்சம் ரியால் நான் தர்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி கவர்மெண்ட் மானியம் கொடுத்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. கொடுத்து எல்லா இளைஞர்களுக்கும் பெண்ணும் கிடைக்க ஏற்பாடு செஞ்சான். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல பிறந்துட்டு, அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்துட்டு இன்னைக்கு அநியாயமா வாங்குறாங்க. லட்சக்கணக்கில் வாங்குறாங்க, காரு கேட்கிறாங்க, நகை கேட்கிறாங்க. இவர்கள் எல்லாம் Islam த்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு குற்றமான காரியத்தை செய்யறாங்க. இப்படி எல்லாம் மற்ற சமுதாயம் நீங்க எல்லாம் கேட்கறது எனக்கு சந்தோஷம். ஏன் தெரியுமா? நாங்கெல்லாம் வரதட்சணைக்கு எதிராக ஊர் ஊரா போய் கத்துறோம், வரதட்சணை ஒழிப்பதற்காக பாடுபட்டு இருக்கிறோம். ஒரு பத்து சதவீத மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்பட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய திருமணங்களை நிறைய நாங்க நடத்தி இருக்கிறோம். வாங்கிய வரதட்சணையை திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பல ஊர்கள்ல.
வரதட்சணைய இருபது வருஷத்துக்கு முந்தி நாங்க தெரியாம வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்கிறோங்கிற அளவுக்கு எங்க சமுதாயத்துல விழிப்புணர்வு இன்னைக்கு ஏற்பட்டுக்கிட்டு வருது. நீங்க இந்த மாதிரி கேட்பதன் மூலமாக இன்னமும் விழிப்புணர்வு வரும், இன்னமும் எங்க சமுதாயம் திருந்துவாங்க. இது மாதிரி கேள்விக்கெல்லாம் இடம் வைக்காம நீங்க கொடுத்து கல்யாணம் பண்ணக்கூடியவர்களா வாங்க. நம்மளை எப்படி எல்லாம் சமுதாயத்துல கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. நம்முடைய மாற்று மத சகோதரர்கள் எவ்வளவு உன்னிப்பா கவனிக்கிறாங்கன்னு பார்த்து திருந்திக்கிறங்க. உங்களுக்கு அறிவுரை தான் சொல்ல முடியும்.
கூடியிருக்க சபையோர் அனைவருக்கும் வணக்கம். பேர் முருகப்பன், கண்டனூர், காரைக்குடி அருகே உள்ள கண்டனூர். Islam குறித்த என்னுடைய ஈடுபாடு பற்றிய கருத்து. பணி இன்டர்நெட் ஆசிரியர் மற்றும் இணையத்தின் மூலம் ராஜ்ய பிரதிநிதியாக செயல்படுகிறேன். வயது இருபத்தாறு ஆண்டுகள். என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன், கேள்வியாக அல்ல. இயேசுவின் இரண்டாவது வருகை குறித்து விவிலியத்திலும் திருக்குரானிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை நான் ஒத்து பார்த்து வாசிக்கும் வாய்ப்பை பெற்றேன். இயேசுவின் இரண்டாவது வருகை நிறைவேற்றும் தேவ அமைப்பை முருகப்பனாகிய நான் பெற்றிருப்பதை இவ்வவையில் வெளிப்படுத்த விரும்புகிறேன். இது குறித்து கடந்த மூன்று ஆண்டுகளாக சர்வதேச அளவில் பல நாட்டு தலைவர்களிடையும் தூதரக அளவில் இந்தியாவில் நேர்முகமாகவும் கடிதம் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் என் நிலையை எடுத்து கூறி வந்திருக்கிறேன். அதைத் தொடர்ந்து இன்று விஜய் TV வழியாக Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தேவவசனம் நிறைவேறும் விதமாக இயேசுவின் திரும்புதல் முருகப்பனாகிய என் மூலம் வெளிப்பட்டு நிறைவு பெற்றுள்ளது. திருக்குரான் தேவவசனத்திலிருந்து இது குறித்த மேற்கோள் பகுதி மூன்று அத்தியாயம் மூன்று வசனம் நாற்பத்தி ஒன்பது பக்கம் எண்பத்தி ரெண்டு. திருக்குரான் Tamil பதிப்பு, Haji Mohammed John literary and charitable trust, Chennai. அல்லாவின் கட்டளைப்படி இயேசு ஜீவ காற்றை ஊத ஒரு பறவை உயிருள்ள பறவையாகி அது அல்லாவின் நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும். இன்னொரு வசனம் திருக்குரான்ல Tamil பதிப்பிலிருந்து எடுத்தது. பகுதி மூன்று அத்தியாயம் மூன்று வசனம் ஐம்பத்தி ஐந்து பக்கம் எண்பத்தி மூணு. இயேசுவே தேவபிதாவுடனான உன்னுடைய இரண்டாம் வருகை அல்லது இயேசுவின் திரும்புதல் என்பது என் கையில் உள்ளது. அது சமயம் நான் அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. இயேசுவின் திரும்புதல் குறித்து அது சமயம் வரை நீங்கள் விவாதித்துக் கொண்டிருந்ததை பற்றி தெளிவு பெறும் விதமாக அல்லாஹ் கூறியபடி நியாய தீர்ப்பு உரைப்பேன். முகமது நபியே, இதை தயவு செய்து நினைவில் கொள்வீராக. என் கருத்தை தெரிவிக்க வாய்ப்பளித்த விஜய் TV மற்றும் Islam ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி.
என்ன வசனம் சொன்னீங்க? வாங்க அந்த பேப்பர் Quran வசனம்னு சொன்னீங்களே.
அதுல அந்த வசன நம்பர் அப்படி.
அதாவது ஒரு Quran உடைய வசனத்தை சுட்டி காட்டியிருக்கிறாரு. இயேசுடைய இன்னொரு வருகையை பற்றி பகுதி மூணு அத்தியாயம் மூணு அதுல வந்து Tamil பதிப்பு அப்படிலாம் போட்டு ஜான் ட்ரஸ்ட் அல்லாவின் கட்டளைப்படி ஜீவகாற்றை ஊதி ஒரு பறவை உயிருள்ள பறவையாகி அது அல்லாவின் நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் அப்படின்னு Quran ல இருப்பதா சொல்றாரு. Quran ல அப்படி இல்லை. Quran ல எது இருந்தாலும் எனக்கு தெரியும். நான் Quran வச்சிருக்கிறேன். நீங்க சொல்ற வசனத்தை இருக்கான்னு பாருங்க. அவர் சொன்னதுல அத்தியாயம் மூணுல வந்து வசனம் நாற்பத்தி ஒன்பதுல உயிருள்ள ஒரு பறவையாகி அல்லாவி, நீங்க சொன்ன அதே Quran தான், அதே ஜான் ட்ரஸ்ட் தான். ஜான் ட்ரஸ்ட் எடுத்துவாங்க, ஜான் ட்ரஸ்ட்ல இது ஜான் ட்ரஸ்ட் எடுத்துருவாங்க. அவர் சொன்ன ஜான் ட்ரஸ்ட் எடுத்துருவாங்க. இது இல்ல. அதே மாதிரி இன்னொரு வசனம் சொல்லியிருந்தீங்க. எனவே தேவபிதாவுடன் ஆன உன்னுடைய இரண்டாம் வருகை அல்லது இயேசுவின் திரும்புதல் என்பது என் கையில் உள்ளது. அது சமயம் நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இயேசுவின் திரும்புதல் குறித்து அது சமயம் வரை நீங்கள் விவாதித்துக் கொண்டிருந்ததை பற்றி தெளிவு வரும் விதமாக அல்லாஹ் கூறியபடி நியாய தீர்ப்பு உரைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்வதாக சொல்றீங்க. இப்படி ஒரு வசனமும் Quran இல் இல்லை. Quran இல் இருப்பதாக யாரோ எழுதுனதை வச்சு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. Quran ஐ நீங்க பார்த்து சொல்லல. நீங்க Quran இல் இருப்பதாக யாரோ எழுதியிருக்கிறாங்க, அதை படிச்சு நீங்க சொல்றீங்களே தவிர நீங்க சொன்ன அந்த பிரஸ் உங்கள்ட்ட அந்த ஜான் ட்ரஸ்ட் Quran இப்ப கையில வரும், அப்படி ஒரு வசனம் இல்லை. அதனால அது யாரோ தவறாக Quran ல இருப்பதாலும் சிலர் சொல்லுவாங்க. Quran Tamil ல வந்திருக்கு, நீங்க வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம், பார்த்துட்டு சொல்லலாம். படிச்சீங்களா? இதே வசனம் இருந்துச்சா? இந்த தர்றேன், இந்த எடுத்துட்டு சொல்றேன். அது போக அவருக்கு கொடுங்க. ஜான் ட்ரஸ்ட் இல்லையா? எடுக்க போயிருக்கு, எடுக்க போயிருக்கு, வரணும். சரி, வந்தவன வந்தவன உங்களுக்கு தர்றேன். அடுத்த கேள்வி சொல்லுங்க.
சபையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்கேன், எம் கந்தசாமி பேசுறேன். ஒரு சின்ன விண்ணப்பமா இருக்கலாம் உங்களுக்கு. இந்து மதத்துக்கும் முஸ்லிம் மதத்திற்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கு. அதே சமயத்துல ஒற்றுமைகளும் இருக்கு. ஒற்றுமையில் இருக்கு வேறுபாடு என்பது சொல்றதுல இந்து மதத்துல உள்ளவங்க சிலை வழிபாடு சொல்றாங்க. ஆனா Islam ல சிலை வழிபாடு கிடையாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஹபத்துல்லா என்பது இறைவனால் இறக்கப்பட்ட கல், அதை வச்சு வழிபடுறீங்க. ஆகவே இந்து மதமும் கிறிஸ்தவ முஸ்லிம் மதமும் அதுல ஒன்றுபடுது. ஆனா நீங்க இல்லையே அப்படிங்கிறீங்க. இறைவனால் இறக்கப்பட்ட கல், நீங்க கல்லா வழிபடுறீங்க, நாங்க சிலையா வழிபடுறோம். இது சம்பந்தம் சற்று விளக்கம் மட்டும்.
அதாவது காபா என்ற மக்காவில் ஒரு ஆலயம் இருக்கு, காபான்னு சொல்லி. அந்த ஆலயத்திற்கு போய் முஸ்லிம்கள் வழிபடுறாங்க. சகோதரர் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்க உருவ வழிபாடு சிலை வழிபாடு இல்லைங்கிறீங்க, இந்துக்களாகிய நாங்கள் வந்து சிலை வழிபாடு இருக்குங்கிறோம். இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க காபாங்கிற ஒரு கல்லை தான் போய் என்ன செய்றீங்க, வழிபடுறீங்க. அப்ப உங்கள்கிட்டயும் ஒரு வகையில அந்த சிலை வழிபாடு இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சகோதரர் கேட்கிறாரு. அதாவது காபாவுல போய் வழிபடுறது வேற, காபாவை வழிபடுவது வேற. நாங்கள் போய் அந்த இடத்துல போய் வழிபடுறோம். ஒரு பள்ளிவாசல்ல போய் வழிபட்டோம்னு சொன்னா பள்ளிவாசலை வழிபடல, வழிபாடுற இடம் பள்ளிவாசல், பள்ளிவாசல்ல இறைவனை வழிபடுறோம். இப்ப தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இங்க கூட வழிபடுவோம். தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இந்த இடத்திலிருந்து கடவுளை நாங்கள் வழிபடுவோம். இந்த இடத்துல இருந்து வழிபடுறதுனால இந்த இடத்தை வழிபட்டோம்னு நம்ம எடுத்துக்கிற கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல நின்று தான் வழிபடணும். அதனால காபாவை வந்து கடவுள்னு நாங்க நினைக்கல. காபா என்ற கல் வந்து எங்களுக்கு வறுமையை போக்கும், எங்களுக்கு செல்வத்தை தரும், நாங்கள் பேசுறது அறிந்து